இதனால் எல்லா மாணவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், இன்று நம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் வேப்ப மரத்தடியில் எல்லா காய்கறிகளின் பண்பழக்கு போட்டி நடக்கப் போகுது. இது சாதாரணமான போட்டி இல்லை. இது உண்மையிலேயே ஒவ்வொருத்தரின் சிறப்புகளை எடுத்துக்காட்டும் பண்பழக்க போட்டி. காணத்தவராதீர்கள், எல்லாரும் வந்துருங்க.
முதல் போட்டியாளராக சேப்பக்கிழங்கு வருகிறார். இவரின் சிறப்புகள் பலருக்கும் தெரிவதே இல்லை. இதை தெரிந்து கொள்வோம்.
நான் தான் சேப்பங்கிழங்கு. என்னை சாப்பிட்டால் வைட்டமின் ஏ, பி, கொழுப்பம், இரும்பு சத்து தருவேன், புரதச்சத்து தருவேன். அதனால் என்னை நன்றாக சாப்பிடுங்க.
சேப்பங்கிழங்கு அழகா பேசுறாங்க, அழகா இருக்காங்க தான் கலந்துக்க வேண்டும் என்று யார் சொன்னது? அடுத்து வருகிறார் அவரைக்காய். அடடா, இவன் இருப்பது பார்க்கவே அட்டகாசமா இருக்கிறது.
நான் தான் அவரைக்காய். என்னை சாப்பிட்டீங்கன்னா புரதச்சத்து, இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, நார் சத்து எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உடல் வளர்ச்சிக்கு உதவுவேன், மலச்சிக்கலை இழுக்காது.
நீ உருவத்தில் தான் சப்பை, ஆனால் பண்பில்லையோ தல தல. மண்ணுக்குள்ளே ஒளிந்திருக்கும் கேரட் பல பேர் இன்று வாங்குது பார் பாராட்டு.
நான் தான் கேரட்டு. என்னை சாப்பிட்டால் உங்களுக்கு கண்ணு நல்லா தெரியும். ஏன்னா என்கிட்ட வைட்டமின் ஏ அதிகமாக இருக்கும். மாலைக்கண் நோய் வராது.
அழகை கண்டு நாங்க மயங்க மாட்டோம், ஆனால் பண்பில்லையோ மயக்கி விட்டாயே.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் குண்டு குண்டு கத்திரிக்காய் பார்த்து நல்லா இருக்கா?
நான் தான் கத்திரிக்காய். என்னை நீங்கள் சாப்பிட்டால் உங்களுக்கு அம்மை நோய் வராது. ஆனால் என்கிட்ட பாஸ்பரஸ் சத்து இருக்கு, போலிக் ஆசிட் இருக்கு, அப்புறம் வைட்டமின் பி, சி சத்துகள் இருக்கு.
நீ உயரத்தில் குட்டை, ஆனால் மதிப்பில் நெட்டை.
உருண்டு திரண்டு காத்துக்கும் நம் பூசணிக்காய் பார்வைக்கு மட்டுமே விருந்து.
நான் தான் பூசணிக்காய். உங்களுக்கு புற்றுநோய் வராம இருக்கணும்னா என்னை அடிக்கடி நல்லா சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லை, சிறுநீரக கற்கள் வராம பாதுகாப்பேன். நீயும் குண்டு, என் மனதில் போட்டாயோ பாசை குண்டு. சமைக்க வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம். தக்காளி அக்கா சோக்கா பேசு.
நான் தான் தக்காளி. உங்கள் உடல் உறுதியா இருக்கணும்னா என்ன நல்லா சாப்பிடுங்க. என்கிட்ட வைட்டமின் ஏ, பி சத்து இருக்குது, இரும்பு சத்து என்கிட்ட இருக்குது.
தல தல தக்காளி, உன்னை தள்ளி வைத்தவன் சிக்காய். இவனை வழவழ குழக்கண நினைச்சிடாதீங்க.
சரியான மூலக்காரன் இவன்தான்.
நான் தான் வெண்டைக்காய். உங்க மூளை நல்லா இருக்குன்னு அடிக்கடி சாப்பிடுங்க. ஏன்னா என்கிட்ட போலிக் அமிலம், கால்சியம், பாஸ்பரத்து, இரும்புச்சத்து, உயிர் சத்து நிறையா இருக்கு.
நீ என் நண்பன்டா. கிட்ட வந்த நோய் எட்டி பாவற்காயை பார்த்தாலே எட்டி போகுமா?
நான் தான் பாவற்காய். உங்களுக்கு நோய் வரக்கூடாதுன்னு நல்லா சாப்பிடுங்க. ஆனால் என்கிட்ட வைட்டமின் ஏ, பி, சி இருக்கு, கால்சியம் இருக்கு. உங்களுக்கு நான் பசியை வர வைப்பேன். சர்க்கரை நோய் வராது.
இவளாலதான் கசப்பு நமக்கு பிடிக்கும். வயசானாலும் தன் செயலும் திறனும் குறையவே இல்லை. சுரைக்கூடுகள் கொண்டு நீச்சல் கற்றுக்கொண்டார் பலர். நான் தான் சொரக்காய். உடல் சூட்டை தணித்தல், சிறுநீரை பெருக்குதல், உடலை வலிமையாக்குதல், தாகத்தடுக்குங்கள். இவ்வேலையும் நானே செய்வேன். என்னை சாப்பிடுங்கள்.
பெருமை இருக்கும் நீ பெரிய உருவம் தானப்பா.
நான் இன்றைக்கு போட்டிக்கு உதட்டு சாயம் இவரோடதுதான். அடடா, என்ன நிறம்!
நான் தான் பீட்ரூட். என் சாப்பிட்டா ரத்தம் அதிகமாக ஆகும். ஏன்னா என்கிட்ட நீர் சத்து, புரத சத்து, கொழுப்பு சத்து, மாவு சத்து, சுண்ணாம்பு, குளுக்கோஸ் எல்லாம் இருக்கு.
நன்மை கொடுத்து கொடுத்து சிவவாங்க இந்த பீட்ரூட்டி தங்கை.
போட்டியாளர்கள் தங்கள் பண்புகளை கூறி அசத்தினார்கள். இனி தீர்ப்பை நடுவர் கையில் ஒப்படைக்கிறோம்.
இவங்க எல்லாருமே நல்லா சொன்னாங்க. நம்ம எல்லாருமே காய்கறிகள் நல்லா சாப்பிடணும். இவங்க எல்லாருமே வெற்றி பெற்றவங்க. நன்றி, வணக்கம்.